இறுதி கட்டம், அடுத்த கட்டம் உணவு உணவு கூடம் என்ற நிலையிலே திரு ரமேஷ் அவர்கள் ஓயாது உழைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். எப்பொழுது பார்த்தாலும் இரவு பன்னிரெண்டு மணி அந்நேரம் உழைப்பார். அந்த மாதிரியான ரமேஷ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது என்னன்றி கொன்றார்க்கும் உய்வு உண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு. செய் நன்றி மட்டும் எவனா கொண்டான்னா அவன் கடவுள் கொண்டு போடுவார். இடையில இந்த வாலி கவிஞர் வாலியினுடைய நிகழ்வில் பார்க்கும்போது அவர் சொன்னாங்க, செய் நன்றி மட்டும் அஞ்சு ரூபா கொடுத்தா அஞ்சு ரூபா கொடுத்தானுங்கிறக்கா ஒரு நன்றி விசுவாசம் மனசளவில் இருக்கணும். அந்த மனசு அது வந்து கடவுள் உங்களை உயர்த்தி பிடிக்கும். அது என்னுடைய கடந்த கால வாழ்க்கையினுடைய அனுபவம். அந்த அடிப்பிலே நமக்கு நன்றி சொல்றவர்களுக்கெல்லாம் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்று சொல்லி அவருடைய நன்றி உரையை உங்கள் முன்பு சமர்ப்பிக்கின்றோம்.
ஐயா நாற்பத்தஞ்சு நிமிஷம் கேட்டேங்க ஐயா. ஒரு மணிக்கு நிகழ்ச்சி முடிங்க, நாற்பத்தஞ்சு நிமிஷம் நன்றி வரேன்னு சொன்னேன். இப்போ அதெல்லாம் தாண்டி மணி ரெண்டு மணிக்கு கொடுத்துருக்கீங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசுகிற, அதுக்கப்புறம் சாப்பிடுங்க ஐயா. தமிழ் சான்றோர் அனைவருக்கும் வணக்கம். உலகத் தமிழர் கழகத்தின் முப்பதாவது நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை காணிக்கையாக்குகிறேன். இந்த விழாவில் தமிழ்தாய் வாழ்த்தும் தமிழ் பாடல்களும் பாரதியார் பாடல்களும் பாடி நம்மளையெல்லாம் மெய்சிலிர்க்க வைத்த சமர்ப்பா குழுவினர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நடனம் நடனம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நம்ம ஒவ்வொரு முறையும் தேர்ந்தெடுக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக தேர்ந்தெடுக்கிறோம். அந்த மாதிரி இந்த தரம் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களா வந்தாங்க. இவங்க ஏற்கனவே நம்மகிட்ட நடனம் ஆடிருக்காங்க. ஆனால் இந்த ருத்ரா நாட்டிய பள்ளி மாணவிகள் வந்து ரொம்ப சிறப்பாக நடனம் ஆடினாங்க. அவங்களுக்கு வந்து நன்றி மலரை நம்ம காணிக்கையாக்கி சொல்ல சொல்லணும். வைஷ்ணவி முத்துக்குமார் அவங்க ஆசிரியை, அவங்களுக்கும் நன்றி. நம்ம தலைமை நம்ம கணேசன் ஐயா அவர்கள், அவங்கெல்லாம் வந்து எவ்வளோ நேரம் கொடுத்தாலும் பேசக்கூடியவங்க. ஆனால் இன்றைக்கி நான் அவங்க பேசுனதுக்கப்புறம் தான் சொன்னேன் கொஞ்சம் கம்மி பண்ணிக்குன்னு சொல்லி. அப்படி இருந்து நிகழ்ச்சி ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஐயா அவர்களுக்கு நன்றி. இளம்பிள்ளை முத்துக்குமரேச பாண்டியன் அவர்களுக்கு வந்து நம்ம ஐயாவோட பொண்ணு தான் அவங்க. அவங்க வந்து வரவேற்புரையை சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு நன்றி. அறிக்கை படித்த நம்ம மாணிக்க வாசக ஐயா அவர்களுக்கு நன்றி. திருவள்ளுவர் படத்தை திறந்து வைத்த தெய்வ சிகாமணி ஐயா அவர்களுக்கு நன்றி. பாரதியார் படத்தை திறந்து வைத்த நம்ம நெறியாளர்கள் ஒருவரான நம்ம அன்வர் பாட்சாவின் மனைவி அவர் அவர்களுக்கும் நன்றி. அழகின் சிரிப்பின் அப்படின்னு சொல்லி தலைப்பை எடுத்து நல்ல அவர் ஐயாவில் ரொம்ப நேரம் பேசக்கூடியவர். அவர் இப்போ நேரம் கா காலம் கருதி அவர் சீக்கிரமாக முடிச்சுட்டாரு. நம்ம ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் நன்றி. ஜீவானந்தம் ஐயா அவர்கள் இந்த உழைப்பு உழைப்பை பற்றி நல்லாவே கவிதை பா பாடினார். அவர் வந்து மற்றவங்க என்னை மாதிரிலாம் பேப்பர் கொண்டு வரல, அவர்னால அவர் கொஞ்சம் தடுமாறி பாடினார். சிறப்பாக இருந்துச்சு. கவிதை கேட்டிருந்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தலைப்பு எடுக்கிறோமோ தலைப்பை விட்டு கொஞ்சம் கூட அந்த பக்கம் இந்த பக்கம் செல்லாமல் சென்ற மேரி ஜீவிதா அம்மா அவர்களுக்கு கைதட்டி நம்ம நன்றி சொல்றதுல தப்பே இல்லை. ஏன்னா அவங்க வந்து எந்த இடத்துலையுமே தடமாறி போகலை. அவங்களுக்கு கொடுத்த தலைப்பை ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க. அம்மா, உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு, நல்ல முறையில் உங்களுக்கு நிறைய நேரம் பேசக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் இந்த உலக தமிழர் கழகத்தில். அது மட்டுமல்ல, நம்மளுக்காக உடல் உழைப்பு செய்த நம்ம திருக்குறள் கணேசன் குடும்பத்தார் குடும்பத்தார் அவர்களுக்கும் நன்றி. வள்ளியப்பன் ஐயா குடும்பத்தார் அவர்களுக்கும் நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் நான் விட்டு போயிடுறது நம்ம ஐயாவை தான், இருகூர் ஆறுமுக ஐயாவை. நிகழ்ச்சியில் வந்து காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் நான் மறந்துடுறேன் அவருக்கு நன்றி சொல்கிறத. இருகூர் ஆறுமுக ஐயா தொகுப்பாளர் அவர்களுக்கும் நன்றி. நிழல் படம் எடுத்த அன்பர்களுக்கும் ஒளிப்படம் எடுத்த அன்பர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. அனைவரும் விருந்து உண்டு வீட்டுக்கு செல்லவும், பத்திரமாக செல்லவும். அனைவருக்கும் நன்றி. அடுத்த நிகழ்வு இனிமேல் ஒன்று முப்பது மணிக்கு முன்னதாக முடிய முடிக்கப்படும். இது உறுதி. இல்ல இல்ல இது உறுதி. ஒன்று முப்பது மணிக்கு மேல நிகழ்ச்சி நடக்காது உலக தமிழர் கழகத்துல. அதுக்குள்ள நம்ம முடிச்சிடணும்.